வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. ஓபிஎஸ்ஸின் கூடாரம் காலியா? முக்கிய புள்ளியெல்லாம் தட்டி தூக்கிய திமுகவா? அதிர்ச்சியில் அரசியல் களம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலானதான் தமிழகத்திலே கண்டிப்பாக ஒரு புதிய அரசியல் மாற்றமாக கருதப்படும் நிலையில்தான் அரசியல் களம் இப்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் அதாவது அதிமுக ஒரு பக்கம், மறுபக்கம் திமுக மற்றும் தவெக மற்றும் நாம் தமிழர் என தமிழகத்தில் கண்டிப்பாக நான்கு முனை போட்டு நிலவுவதை அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த நிலையில்தான் தமிழக அரசியல் களத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கி சூடுபிடிக்க தொடங்கிய நிலையில்தான் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல் உருவாகி இருக்கிறதா. அதாவது பன்னீர்செல்வத்தின் கூடாரத்திலிருந்து ஒவ்வொரு முக்கிய புள்ளியாக தட்டி தூக்கிறது திமுக அரசு. அதாவது திமுகவில் இணைந்து வருவது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. அண்மையில் கூட ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவான முன்னாள் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் கூட தனது பதவியை கூட ராஜினாமா செய்துவிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னணியில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டாராம். அது மட்டுமின்றி அவரை தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகியான PKV பிரபு மற்றும் முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்தினம் உள்ளிட்டோரெல்லாம் தங்களை ஆளுங்கட்சியில் இணைத்துக் கொண்டது என்பது அரசியல் வட்டாரத்திலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. இப்படி ஒவ்வொருவராக ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் மற்றும் ஓபிஎஸ்ஸின் முக்கிய முகமாக காணப்படும் ஒவ்வொருவராக மாற்றுக் கட்சியினர் சேர்வது என்பது அரசியல் வட்டாரத்திலே கண்டிப்பாக ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. ஓபிஎஸ் தரப்பு ஒரு பெரும் பின்னடைவாக அதிர்ச்சியாகவும் இதை பார்க்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் அவரது வலதுகரமாக விளங்கக்கூடிய வைத்தியலிங்கம் அவர்கள் திமுகவுக்கு தாவ இருப்பதாக தகவல் வெளியாகிறதாம். அதாவது தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஸ்டாலின் முன்னிலையில் இன்று அவர் திமுகவில் இணைவார் என அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். 2021 ஓரத்தநாடு தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு கூட தொண்டர்கள் ஒருமை மீட்புக்குழு என்ற பெயரில் தனி பயணமே மேற்கொண்டு வரும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் தனது நம்பிக்கைக்குரிய தளபதியாக விலகிச் செல்வதுதான் பலவீனத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா. அதாவது ஓபிஎஸ்ஸின் நம்பிக்கைக்குரிய வலதுகரமாக செயல்பட்டு வந்த வைத்தியலிங்கம் கூடிய விரைவில் கண்டிப்பாக திமுகவில் அவர் இணைவது என்பது கண்டிப்பாக பேசப்பட்ட செய்தியாகவும் பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி திமுகவில் இணைவர்களுக்கு வரும் தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிட வாய்ப்பு அல்லது கட்சியில் முக்கிய பொறுப்புகள் எல்லாம் வழங்கப்படலாம் என்ற செய்திகளெல்லாம் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதை மட்டுமின்றி அதை தொடர்ந்துதான் இந்த அரசியல் மாற்றங்கள் என்பது தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் கொண்டுள்ள செல்வாக்கை சிதைக்கும் நோக்கில்தான் திமுக முன்னெடுக்கும் இந்த வியூகமே அரசியல் விமர்சனங்களால் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமின்றி தென் மாவட்டங்களை பொறுத்தவரை முக்குலத்தோர் வாக்கு என்பது கண்டிப்பாக பார்க்கப்பட்டு வந்த நிலையில்தான் ஓபிஎஸ் கண்டிப்பாக அடுத்த கட்டமாக யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல்தான் தமிழகத்திலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.